உங்களை தான் நான் வாக்ஸ் பாப் எடுக்கிறேன் அப்படின்னா இப்போ நான் உங்ககிட்ட கொஸ்டின்ஸ் கேட்பேன். ஒரு பேஸ் மாதிரி லோகோ மாதிரி காட்டி which is the original logo அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஸோ நீங்க அதை கரெக்டாக கண்டுபிடிச்சினா நீங்க ஒரு 100 ருபீஸ் வின் பண்ணுவீங்க.
அதுக்கு என்னங்கிறப்ப
அந்த 100 ருபீஸ் நான் உங்களுக்கு தராம உங்களோட ஐடி மட்டும் வாங்கிட்டு நான் ஒரு ஹோம்லெஸ் பீப்புளுக்கு ஃபீட் பண்ணிடுவேன். அந்த 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து உங்க ஐடி மட்டும் டேக் பண்ணிடுவேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க ஒரு குட் டீட்ல உங்களோட பங்கு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி
நான் ஜெயிக்கிற 100 ரூபாய சில பேருக்கு நீங்க உதவி பண்றீங்க.
ஆமா சார்.
யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு நீட்
அவங்களுக்கு நான் உதவி பண்ணிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
நான் வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் டாக், கியூட்டான கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா. இந்த விஜேல பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் கூட இன்டர்வியூல எடுக்கும் பாத்தீங்களா. ஸோ இது பண்ணலாம், நம்ம இது பண்ணலாம், நம்ம நிறைய கேர்ள்ஸ் கிட்ட பேசலாம், சீன் போடலாம், பசங்களுக்கு கெத்து காமிக்கலாம். ஸோ அதுக்காக ஆரம்பிச்சுட்டு கியூட்டான கேர்ள்ஸ் யாராவது பாண்டிச்சேரியில் போறாங்கன்னா அவங்க இன்டர்வியூ எடுத்துட்டு அது பசங்க காமி பார்த்து மச்சான்
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு,
இந்த பொண்ணை பேசினேன். இப்போ நம்ம சும்மா இன்டர்வியூ தான் எடுத்திருப்பேன். அவங்ககிட்ட போய் நான் பேசினேன், நம்பர் கொடுத்தேன், இன்ஸ்டாகிராம் எல்லாம் வாங்கினேன் சொல்லி ஒரு கெத்துக்காக ஆரம்பிச்சது.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இப்போ வந்து ரொம்ப பிடிச்சி பண்றேன், சந்தோஷமா இருக்கு.
இல்ல நீங்க பேசும்போதே எனக்கு தெரியுது எவ்வளவு வைப்ல இருக்கீங்கன்னு. உண்மையாலே எனக்கே ஃபீல் ஆகுது.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி?
ஷூட் போனா பாண்டிச்சேரி மட்டும் தான் போவேன், வேற எங்கேயும் போக மாட்டேன். எதுக்குன்னா அங்க மட்டும் நல்லா இருப்பாங்க, வேற நான் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்க மாட்டாங்க.
இல்ல உங்க கண்ணிலே தெரியுது, நிறைய பேசுவோம்.
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
எங்க ஊர் பகுதியில் இருக்கிற திறமைகளை வெளியே கொண்டு வரதுக்காக நான் ஆரம்பித்தேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறது ஸ்லம் போர்டு.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
சென்னைனாலே கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டுனாலே ஒரு மாதிரியான ஒரு டாட் இருக்கும். அதெல்லாம் மாற்றணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அங்கே இருக்கிற திறமைகளை வந்து வெளியே கொண்டு வரணும். அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எத்தனையோ பேர் வக்கீல்ஸ் இருக்காங்க, எத்தனையோ பேர் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஐடி ஊழியர் இருக்காங்க. பட் அவங்களெல்லாம் மறந்துட்டு ஒரு சின்ன சின்ன குற்றங்களை தான் வந்து சென்னையில் அவுட் ஆஃப் ஃபுல்லாக தெரியுது. ஏன்னா நானே உணர்ந்திருக்கேன், என்னையே வந்து ஹவுசிங் போர்டுன்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்காங்க.
நான் பேசுகிற பாஷையும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் தான் உங்களுக்கு பிரச்சனைனா மாற வேண்டியது நான் இல்லை, நீங்கள்.
பகுதியில் உள்ள யார் வந்தாலும், ஒரு எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், மினிஸ்டர் யார் வந்தாலும் முதல்ல அவங்களை இன்டர்வியூ பண்ணுவேன் தனியாக. அவங்க எதுக்கு வந்துக்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க,
மாசா கெத்தா
மக்கள்கிட்ட குறைகளை வந்து அவங்க கிட்ட எதுவுமே சேர்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பாப்பா அவங்களுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சு.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
அப்பா வந்து பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியது இல்லை. எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு தான் இப்போ உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு ஸ்டார் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நான் என்ன கேட்பேன்னா 15 வயசு கீழே உள்ள பசங்களை தான் கேட்பேன். உங்களுக்கு என்ன தெரியும்? பாட்டு பாட தெரியுமா? டான்ஸ் ஆட தெரியுமா? புஷ்அப் எடுப்பீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்கன்னுவேன்.
Women.
டைலாக் கேட்பேன், பாட்டு பாட தெரிஞ்சுன்னா பாட்டு பாடுங்க, ஆனா ஒரு பாட்டு ஃபுல்லா பாடணும் அப்படின்னுவேன்.
எய்ம் எல்லாம் கேட்டு டார்ச்சர் பண்ணியாமே நீ? உங்க எய்ம் கூட தெரியாதா உங்களுக்கு? அது கூட தெரியாமையா இருக்கீங்க அப்படிலாம் கேட்கறியாமே நீ?
டேய் செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்க, வாயை திறந்துறாங்க.
நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேன். ஏன்னா ஊர் பேரை காப்பாற்ற சொல்லிட்டாங்க, வந்தோடனே ஊர் பேரை சொல்லிடுறேன். வந்து நாங்க வந்து எந்த மாதிரி பண்றோம்னாங்கன்னா, ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் ஒர்க் பண்றாங்கல்ல.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்ப டிரைவரு, மெக்கானிக் அண்ணா, பூ கட்டுறவங்க, இந்த மாதிரி அவங்களோட ஃபீல்ட்ல இருக்கவங்களோட கஷ்டங்களை பிளஸ் அவங்க வந்து அதை ஏன் அவ்வளோ கஷ்டத்துலயும் அந்த ஒர்க் பண்றாங்க. அதுவும் இல்லாம எங்க ஊர்ல வந்து நாமக்கல், சேலம், கரூர் சைடு வந்து பப்ளிக் ஒப்பீனியன் வந்து பொண்ணுங்க அவ்வளோக்கா எடுக்க மாட்டாங்க. அதனால இந்த கேட்டகரி எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்ததுனால இதை எடுத்துக்கிட்டோம்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஹாய் சார், என்னோட நேம் விக்கி சந்திரன். என்னோட கண்டென்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் அப்படின்னா, ஓல்டா இருக்க பீப்புள்ஸ் கிட்ட போய் வந்து பேசுறது.
இல்ல திரும்புங்க.
Bye bye, tata, good bye.
என்னங்க அது?
இது வந்து மைக் சார்.
மைக் அது?
Mic sir. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா VJ அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன்.
VJ.
உன்னை பெத்தாலா இல்ல யானை என்ன கத்திச்சாடா?
பெண்களோட தனிப்பட்ட ஆசைகள் விருப்பங்கள் இருக்கும். ஒரு பெண்ணா தான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதை அவங்க சொல்லாம இருப்பாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
அப்போ வந்து பெண்கள் கூச்சப்படாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆண்கள் கூச்சப்படாம பேசணும் அப்படின்னு பெண்களோட ஆசைகளையும் விருப்பங்களையும் வெளியே எடுத்து சொல்ற ஒரு விதமான.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க சேனல் நேம் வந்து வாலு மீடியா. நான் வந்து கானா சாங்ஸ்லாம் பாடுவேன், அதுக்காக ஸ்டார்ட் பண்ணது.
பாடுங்களேன், ஒரு பாட்டு கேட்போம்.
இந்த ஷோ வச்சே பாடலாமா சார்?
தாராளமா பாடுங்க.
சிறப்பான ஆள் நீ.
ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான், மனசுல இருக்கிறதெல்லாம் பொங்கி அப்படி கொட்டிட்டீங்களே. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா, அவர் சும்மா சந்தோஷமா பாடியிருக்காரு.
ப்ரோ தன்னானே தானே தானே தந்தானே தானே தானே.
நம்ம என்ன மாதிரி டாபிக்ஸ்லாம் எடுக்கிறதுனா, சேனல் பெரிய பிளாட்ஃபார்ம் டாக்னு அந்த பிளாட்ஃபார்ம்ஸ்ல போவாங்க இல்லையா, ஸோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறது. இவங்க சொன்ன எல்லா கண்டென்ட்டுமே எடுப்பானே. இப்போ அழகான ஒரு பெண்கள் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க எப்பவுமே அப்படிதான் ஒரு கவிதை சொல்றது.
சரி, இப்போ ஒரு கவிதை சொல்லுங்க டக்குன்னு.
கவிதை அதே கிரீன் சுடிக்கு சொல்லாமா?
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இல்ல, பொதுவா கூட சொல்லிடலானே.
இல்ல, மனசுல இருக்கிறத சொல்லிடுங்க.
இரவில் நிலா வரும் என்று அனைவருக்கும் தெரியும், பகலிலும் வருமா என்று உன்னை பார்த்த பின்பு தான் எனக்கும் தெரியும்.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
ஸோ இந்த மாதிரி கவிதைகள் அழகான பெண்களை
இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லாமா, நான் ஏதோ ஜென்ரலா தான் ஒரு கொஸ்டின் கேட்டேன்.
ஸோ நம்ம நோக்கம் அப்படி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும்ண்ணே.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறான்.
இப்போ ரீசெண்டாக what inside handbag, அவங்க ஹேண்ட்பேக்ல என்ன வேணா வச்சிருப்பாங்க, நம்ம முக்கியம் கிடையாது, பட் எடுப்போம். ஏன்னா ஒரு பெண்களுக்கு இன்னொரு பெண்ணை பார்க்கறது பிடிக்கும்ல, என்னதான் அந்த பொண்ணு வச்சிருக்கு அப்படி.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க, நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
இந்த பொண்ணு இந்த இதை எங்க வாங்கியிருக்கும்? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இது வழியா பொது சேவை இது மாதிரி ஒரு பொது சேவைகள் செய்யறது
நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க, அழகாவே பேசுறீங்க. தலை அப்படி ஆடிக்கிட்டே நீங்க ஒண்ணு பேசுறீங்களா?
வந்துருது.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நீங்க பேசுறதுக்குள்ள உங்க தலை அப்படியே டக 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 டகன்னு ஆடிட்டு இருக்கு. ரொம்ப
ஆடிடுதுண்ணே. அது அதான் இந்த மாதிரி தான் என்டர்டைன்மெண்ட் தான் நம்ம பொறுத்த வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் அவ்வளவுதான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அதாவது எல்லா சேனலுக்குமே வந்து சென்சார் இருக்கும் சார். சில கண்டென்ட் பேச முடியும். நியூஸ்ல கூட அவங்க எந்த அளவுக்கு பேசணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வரையறை இருக்கும்.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
சென்சாரே இல்லாதது பாத்தீங்கன்னா இவங்க பண்ணக்கூடிய மீடியம் ஒரு 10% கூட இன்னும் அதுல வளரல அப்படின்னு சொல்லி சொன்னா கல்வி.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
கல்வி சார்ந்து எந்த யூடியூபர்ஸாவது வளர்ந்து வந்திருக்கிறாங்களா அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நான் சொல்லக்கூடிய கல்வி சார்ந்தது அப்படிங்கிறது என்னன்னா, வெறுமனே இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனியா, உனக்கு ஸ்கூல் எப்படி இருந்துச்சு இப்படி கேட்கல.
மாமா மடையா.
உதாரணத்துக்கு 2020 தேசிய புதிய கல்விக் கொள்கையை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. பெரிய அளவுல வந்து இந்தியா முழுவதும் பிரளயம் ஆகுது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி
சார். ஆக்சுவலா அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு லைக் பொண்ணு வந்துட்டு கியூட்டா இருந்தா நான் எடுப்பேன், லைக் பாண்டிச்சேரியில இருக்கிற பொண்ணுங்க தான் கியூட்டா இருப்பாங்கன்னு.
ஸ்கிரீன் முன்னாடி கொஞ்சம் ஃபேஸ் வைங்கிறேன்.
இப்போ எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் வரலாறு பத்தி இவங்க பேசுறதே இல்ல.
வரலாற்றை பத்தி பேசுறதே இல்ல.
வரலாற்றை பத்தி பேசுவதே கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அரசியல் பேசணும்னா வரலாறு முதல்ல அடிப்படையா தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம பேச முடியும். இவங்க எலெக்ஷனை பத்தி பேசுவாங்க, எந்த கேண்டிடேட் நிக்கிறாங்க,
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
10 பேர் ஏதாவது கிண்டலா குப்பை சுப்பன்னு சொல்றதுதான் இவங்க வீடியோ போட்டுட்டு இருப்பாங்களே ஒழிய, யாரு முக்கியமான ஆளு, அவங்க என்ன அந்த தொகுதிக்கு பண்ணிருக்காங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
அந்த டேபிள் ஒர்க் இவர் சொன்ன மாதிரி இருக்காது. மத்த விஷயங்களை தான் காமெடியா இருக்கிறத சொல்லிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்களை மிஸ் பண்ணிடுறாங்க.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
ஒரு உழைப்பு தேவையுடைய கண்டென்ட்லாம் நாங்கள் பண்றதில்ல. நீங்க எல்லாத்தையும் செல் பண்றீங்க. உங்களுக்கு அது மேல நம்பிக்கை இல்லையா? இல்ல வியூஸ் போகாதா? இல்ல உங்களுக்கு அதுல ஆர்வம் இல்லையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் கண்டென்ட் எடுத்திருக்கேன் சார். ஒரு பையன் சென்னையில வந்து அவன் சயின்டிஸ்ட், 52 விஷயம் வந்து அவன் கண்டுபிடிச்சிருக்கான், சரிங்களா? நான் அப்லோட் பண்ணேன், ஆனா நீ யூஸ் போல.
இதுதான் உங்க நிலைமை, இதுதான் உங்க நிலைமை.
ஒரு நாள் 4-5 வீடியோ பண்ணேன், எனக்கு யூஸ் போல. ஆனா நான் இன்வெஸ்ட் பண்றேன், இன்வெஸ்ட் பண்ணிட்டு கேமராமேன் கூப்பிடுறேன், கேமரா எடுக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு காசு வரல.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
ஸோ நான் என்ன பண்ணேன், ஓ இந்த மாதிரி வீடியோ போட்டா எனக்கு காசு வருது, ஸோ நான் அந்த மாதிரி வீடியோ பாப்புலரான அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். ஓகே ஓ என்ன சொல்றாங்கன்னா எஜுகேஷனான வீடியோ வந்து இல்லைன்னு சொல்றாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
யூடியூப்ல போட்டா 100 வீடியோ வரும். உங்க பசங்க கிட்ட நீ சின்ன வயசுல வந்து எஜுகேஷன் சர்ச் பண்ணி அது பார்க்க வைங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ
நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இப்போ அவர் சொல்றாரு, நீங்க அவர் போன் எடுத்து பாருங்க, அவர் என்ன வீடியோ பாக்குறாருன்னு. அவரு ஒரு அழகான பொண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு 5 செகண்ட்ஸ் பாப்பாரு. ஸ்டடிஸ் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு செகண்ட் பார்க்க மாட்டாரு.
சோலி முடிச்சு.
என்ன கண்டென்ட் கன்சியூம் பண்றாங்க அப்படிங்கறத பேசினாங்க. இப்ப எஜுகேஷன் யாரும் எடுக்காமலாம் இல்ல, எடுக்கிறத நிறைய பேர் பார்க்கலங்கிறதா இங்க கருத்தா இருக்கு.
என்ன சார் விசித்திரமா இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேக்குறாங்க.
நிறைய விஷயத்தை ஏன் அப்ப பாக்குறது இல்லைன்னு தானே கேள்வி கேட்கணும்.
கல்வி தொலைக்காட்சி ஒண்ணு இருக்கு, அது 24 ஹவர்ஸ் யூடியூப்ல ஓடதான் செய்து, யாருமே பாக்குறது இல்ல.
நீங்களா யாருடா?
How do I tell you?